ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த ஆறு மாதங்களை கடந்து ஏழாவது மாதத்தில் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஒருவேளை ஒரு புதிய மாதத்தின் துவக்கம் என்கிற ஒரு சந்தோஷம் கூட இல்லாமல் துக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் கடந்த முறை பல காரியங்கள் என்னோடு பேசினார், அதை சில முறைகள் உறுதியும் படுத்தினார். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அது நடக்கலையே, அந்த வாக்கு தத்தங்கள் வார்த்தையாகவே இருக்கிறது, அது செயல் வடிவத்திற்கு வரவில்லையே என்கிற ஒரு பதட்டத்தோடும் குழப்பத்தோடும் ஏமாற்றத்தோடும் நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கான ஒரு நல்ல செய்தியைத்தான் கர்த்தர் இப்பொழுது வைத்திருக்கிறார். பைபிளில் பல ஆச்சரியமான வசனங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றை நான் இப்போது உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நல்லா கவனிங்க. இதுவரைக்கும் எனக்கு அது நடக்கலையே, இத்தனை காலங்கள் நான் காத்திருந்தேன், கர்த்தர் இன்னும் எனக்கு அதை கொடுக்கலையேங்கிற அங்கலாய்ப்போடும் ஏக்கத்தோடும் சற்று ஏமாற்றத்தோடும் குழப்பத்தோடும், உண்மையிலே இதை சொன்னது ஆண்டவர் தானா, அதை சில முறை நான் அடையாளமாக கேட்டு அடையாளப்படுத்தினாரே, உறுதிப்படுத்தினாரே, இன்னும் ஏன் எனக்கு நடக்கலைங்கிற உங்களுக்கான ஒரு செய்தி தான் இந்த செய்தி, இந்த வசனம். இந்த ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் ஒரு பெரிய வசனம், அதில் ஒரு லைனை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும் கர்த்தர் நல்லவர். என்னோடு சேர்ந்து நீங்கள் இதை சொல்ல நான் உங்களை கேட்கிறேன். வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும். எதை விளங்க பண்ணும்? இதுவரை நான் காத்திருந்த காரியங்கள், இதுவரை எனக்கு இப்போ நடந்துரும் இப்போ நடந்துரும்னு ஜனவரி மாதத்திலிருந்து கடந்த ஆறு மாதமாக நான் காத்திருந்து வந்திருக்கிறேன், ஏதாவது கொஞ்சமாவது நடக்கும். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சிலர் கொஞ்சம் நடந்திருக்கும், இன்னும் முழு பாதி நடந்திருக்காது, முழுமையாக அது நடக்காம இவ்வளோதானே நடந்திருக்குது அப்படி ஒரு அங்கலாய்ப்பு இருக்கிறதா, ஒரு ஏமாற்றம் போல நீங்கள் உணர்வீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்காகவே சொல்லுகிறார், வருஷங்களின் நடுவில் அதை கர்த்தர் விளங்க பண்ணுவார். இதுதான் வருஷத்துக்கு நடுவில். முதல் பாதி ஆறு மாதங்களை கடந்துட்டோம், அடுத்த பாதி ஆறு மாதம் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் நம்மை அடியெடுத்து வைக்க உதவி செய்திருக்கிறார். இந்த வருஷத்தின் நடுவிலே இதுவரை காத்திருந்தவைகள் நடக்கும்படி கர்த்தர் செய்வார். விசுவாசிப்பீர்களானால் என்னோடு சேர்ந்து ஆமேன் சொல்லுங்கள். வருஷத்தின் நடுவில் கர்த்தர் அதை விளங்க பண்ணுகிற தேவன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வரை நீங்கள் வாசிப்பீர்களானால், இருளிலே இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்பன வார்த்தைகள் அங்கே இருக்கும்.
ஏசாயா ஒன்பது ரெண்டுல ஏசாயா அதை குறிப்பிடுகிறார். இந்த பதினாறாவது வசனம் மத்தேயு நாலு பதினாறுல என்ன வருது தெரியுமா? உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. யாரால்? ஏசாயா தீர்க்கதரிசியினால். கர்த்தர் தான் பேசுறார். அந்த உரைக்கப்பட்ட அந்த விஷயம் நடக்கும்படி, நிறைவேறும்படி இப்படி நடந்ததுன்னு மத்தேயு நாலு பதினாறுல சொல்லியிருக்கு. நான் உங்களுக்கு இதை உங்கள் புரிதலுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ, எதை கர்த்தர் செய்வேன்னு உரைத்தாரோ அது நடக்கும்படி கர்த்தர் நிறைவேற்றுவார். எதை கர்த்தர் உங்களுக்கு சொன்னாரோ அது நடக்கும். எதை ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணினாரோ அது நடக்கும். மனிதர்கள் நிறைய வாக்கு கொடுக்கலாம், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், நான் இப்படி இருப்பேன், அப்படி இருப்பேன். ஆனால் அவர்களால் அதை செய்யக்கூடாமல் போகும். ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அன்சேஞ்சிங் காட், மாறாத தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். மாறாத தெய்வத்தின் வார்த்தையிலிருந்து நாம் ஒன்றை நேசிக்க ஆரம்பிக்கிறோம், விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோம். கர்த்தர் எனக்கு இதை சொல்லியிருக்கிறார், இதை செய்வார். ஒரு அன்பு அவர் மேலே, இதை செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை அவர் மேலே. வேதத்துல பல ஆச்சரியமான வசனங்கள் உண்டு என்று சொன்னேன் அல்லவா? இன்னொரு வசனம் பாருங்க, யோசுவா புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஆண்டவர் சொல்லி இருந்த ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இதுதாங்க நம்ம ஆண்டவர், எல்லாம் நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாருங்கிற உறுதிப்பாடு உங்க மனசுல இப்போதும் ஒலித்து கொண்டிருந்தால் கண்ணை மூடிட்டு நம்புங்க, எல்லாம் நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அவைகளெல்லாம் நிறைவேறும். அவர் என்ன சொன்னாரோ அவைகள் உங்களுடைய வாழ்க்கையை அலங்கரிக்கும். அவர் நீங்க எப்படி இருப்பீங்க, எப்படி உங்களை உயர்த்துவேன்னு சொன்னாரோ அவைகளெல்லாம் நடக்கும்படி முக்கியமா இந்த வருஷத்தின் நடுவில் அதை கர்த்தர் விளங்க பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? இதுதான் அந்த வருஷத்தின் நடு பகுதி. கர்த்தர் அதை விளங்க பண்ணுவேன்னு சொல்றார். இதுவரை நடத்தின ஆண்டவர் இனிமேலும் நடத்தவர் போதுமானவர். யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல ஒரு வார்த்தை இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு தான் சொன்னபடி அப்படின்னு வரும். கர்த்தர் உங்களுக்கு தான் சொன்னபடி. ஒரு மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு இப்போது எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். உபாகமம் புஸ்தகத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. வருடத்தின் ஆறு மாதங்கள் பல வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றோம். பல வசனங்களின் மூலமாய் கர்த்தர் நம்மை உணர்த்தினார், பேசினார், செய்வேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை மூன்றா தொகுத்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். வருடத்தின் மையப்பகுதியில் இருக்கிற நமக்கு அதை கர்த்தர் விளங்க பண்ணுவார். முதலாவது காரியம் உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் சொல்ல போகிற இந்த வசனங்களில் எல்லாம் தான் சொன்னபடியே என்கிற வார்த்தைகள் இருக்கும். அதை நீங்கள் பைபிளில் குறித்து கொண்டு அதில் வச்சு கை வச்சு ஜெபிக்க பழகுங்கள். வருடத்தின் நடுவில் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் நிறைவேற்ற உண்மை உள்ளவராயிருக்கிறார். உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். தான் சொல்றபடியே சொன்னபடியே ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நீங்கள் இப்போது இருப்பதைப் போல அல்ல, உங்களுடைய இந்த நிலை தொடரப்போவதல்ல. ஆச்சரியமான அதிசயமான அற்புதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஏற்கனவே சொன்னார் இல்லையா, உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி கர்த்தர் அதை செய்வார். ஏற்கனவே உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருப்பார். பலவிதமான விஷயங்கள்ல நான் உன்னை பிளஸ் பண்ணுவேன் ஆண்டவர் தனிப்பட்ட விதத்தில் உங்களோடு பேசியிருக்கலாம். அதை மீண்டும் கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். இந்த வருஷத்தின் நடுவிலே அதை கர்த்தர் விளங்க பண்ணுவார். முதலாவது காரியம், கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முக்கியமாய் உங்கள் பிள்ளைகளையும் எல்லா நிலைகளிலும் ஆசீர்வதிப்பார். குறைவின்றி நிறைவான வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இரண்டாவது காரியம், உபாகமம் ஆமென் பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தான் சொன்னபடியே எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவார். உங்கள் எல்லைகள், உங்கள் சமாதானத்தின் எல்லை, சுகத்தின் எல்லைகள், வருமானத்தின் எல்லைகள். ஏன் இதை மட்டுமா பார்க்கணும்? வேதத்தில் வாசிக்கிறோமே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று. கர்த்தருக்கு அடுத்து உங்களுடைய ஜெபத்தின் எல்லைகள் விஸ்தாரமாகும். ஆமென். உங்கள் வேத வாசிப்பின் எல்லைகள் விஸ்தாரமாகும். இதை சொல்லும் போது நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஜெபத்தின் எல்லை விஸ்தாரமாகாமல் நம்முடைய வாழ்க்கையின் சமாதானம் விஸ்தாரமாகாது. வேத வாசிப்பின் எல்லைகள் விரிவடையாமல் உங்கள் வாழ்க்கையிலே நன்மைகள் விரிவடையாது. ஆமென். ஒருவேளை நீங்கள் எவ்வளவுதான் முட்டி மோதி ஜெபம் பண்ணாலும் ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷமே பெரிய விஷயமா இருக்கும். எவ்வளவுதான் முட்டி மோதி பைபிள் வாசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் ஒரு அஞ்சு பேஜ் பத்து பேஜுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். ஆனால் இதை நீங்களாக செஞ்சீங்கன்னா முடியாது. உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, ஆவியானவரே நான் ஜெபிக்க எனக்கு உதவி செய்யுங்க, ஆவியானவரே நான் வேதத்தை தியானிக்க எனக்கு உதவி செய்யும் என்று அவருடைய ஹெல்ப்பை உங்களுக்குள்ள வாங்கி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. நேரம் போறது தெரியாத அளவுக்கு ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய உதவியோடு, ஆவியானவருடைய உதவியோடு நீங்கள் வேதம் வாசிக்க உட்காருங்கள். நேரம் போவது தெரியாமல் வேதத்தை தியானிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த எல்லைகள் விஸ்தாரமாகினாலே போதும். ஆமென். மீதி எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், முதல்ல நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். இரண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் எல்லைகளை நான் விஸ்தாரப்படுத்துவேன். மூன்றாவது அதே உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றுல சொல்லப்பட்டபடி தாம் சொன்னபடியே ஆமென் சுதந்தரிக்க செய்வார்.
நன்மைகளை சுதந்திரிக்க செய்வார். இதுவரைக்கும் காத்திருந்த சில முக்கியமான விஷயங்களை சுதந்திரிக்க, அதை அடைய கர்த்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். காத்திருக்கீங்களா? நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஜெபத்தோடு இருக்கிறீர்களா? நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். ஆமென். விசுவாசத்தோடு உபவாசத்தோடு இவ்வளவு நாள் நடந்துருச்சு, இனியாவது நடக்குமா அப்படிங்கிற கண் கலங்கிய இருதய கலக்கத்தில் இருக்கிறீர்களா? நீங்கள் அதை சுதந்திரிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எதை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணினாரோ, எதை தருவேன் என்று கர்த்தர் உரைத்தாரோ, எதை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருந்தாரோ, வருஷத்தின் இந்த நடுப்பகுதியிலே, இந்த ஜூலை மாதத்தின் ஆரம்பத்தில் கர்த்தர் அவைகளை விளங்க பண்ணுவார், சுதந்திரிக்க பண்ணுவார், எல்லைகளை விஸ்தாரப்படுத்துவார், ஆசீர்வாதங்களை மேன்மைகளையும் அனுபவிக்க செய்வார். விசுவாசத்தோடு இன்னும் காத்திருங்கள். இது நடக்கும் என்று சொன்னீங்களேப்பா, வருஷத்தின் நடுவில் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு இது நடக்கும்னு சொல்லி காத்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் இந்த வருஷத்தின் நடுவில் ஆச்சரியங்களை விளங்க பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த புதிய மாதத்திற்காக உம்மை துதிக்கிறோம். சொல்லப்பட்டவைகள் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறீர், உமக்கு நன்றி. வருஷத்தின் நடுவில் அதை நான் விளங்க பண்ணுவேன் என்றும் கர்த்தர் நீர் சொல்லி இருக்கிறீர். உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படியே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையின்படியே எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு மேன்மைகளையும் உயர்வுகளையும் சுதந்திரிக்க செய்வீராக. கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். குறைவான விசுவாசம் நிறைவாகட்டும். குறைவான நம்பிக்கைகள் முழுமை அடையட்டும். என் தேவன் எனக்காக சொன்னதை சொல்லியே அந்த வார்த்தைகளை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்கிற முழு விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.